எனதருமை ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிப்பான வணக்கங்கள். ரிஷபம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற புதன் பகவான் மகரம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்றபோது, குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இந்த புதன் பகவானின் காரகத்துவங்கள் என்னவென்றால் மனித உடம்பில் மிக முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பகவான் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமத்திலும் மூளையிலும் சிரமங்கள் சிக்கல்கள் உண்டாகும். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவகம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவகம் மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் பகவான் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். அப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின் பிரகாரம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியான ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும். புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கலான வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி கொள்ளும் நபர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அள்ளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த மாதிரியான மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரிய பகவானோடு இணைந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொடுக்கவிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் பணத்தை கிள்ளிக் கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகிறார் என்பது மேலும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த அம்சமாக அமைந்துள்ளது. மற்றொரு கோணத்தில் சுக்கிரன் ஆறாமிடத்திற்கான அதிபதி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலிருப்பது நல்லதுதான். அதோடு கிரகங்களுக்கெல்லாம் அரசகிரகமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானோடு இணைந்திருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதாலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தில் எந்த கிரகமிருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே வாரி வழங்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே 11ஆமிடத்தில் லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுக்கு அற்புதமான முறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. வேலை தொழில்காரகனான கர்மகாரகனான உழைப்புக்காரகனான நீதிகாரகனான சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு வேலை தொழில் ஜீவனஸ்தானமான ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதாலும் ராகு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் தொழில்துறையில் வியாபாரத்துறையில் இதுவரையிலிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மறைய ஆரம்பிக்கும். புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடைந்து லாபங்கள் பெருகி உங்களுடைய பொருளாதாரம் உயரும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் அற்புதமான முறையில் லாபகரமாக மாறும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது பெருங்கொண்ட எண்ணற்ற அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். வெளிநாட்டுகாரகத்துவங்களை குறிக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் அருமையான முறையில் நிறைவேறும். வெளிநாடு செல்ல விசா எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வாரி வழங்கப் போகிறார்கள் இந்த கிரகங்கள். புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான முறையில் உங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாக பெயர் புகழ் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும்.
நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் உங்களுக்கு நல்லிணக்கம் ஏற்படும். அவர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். வேலை நிமித்தமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டாகும். செவ்வாய் பகவான் அஷ்டமத்தில் மாறினாலும் கூட அவர் 12ஆம் இடத்திற்கு அதிபதி என்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத சுப நன்மைகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த தருணத்தில் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகங்களை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஜோதிடசாஸ்திர மூலநூல் கருத்து. ஆக இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிரயோகம், குருமங்கலயோகம், குருசுக்கிரமங்கலயோகம் உருவாகிறது. எனவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் விலகும். மேலும் சுக்கிரனின் அதிதேவையர் மகாலட்சுமி, செவ்வாய் மங்களகாரகன். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு லட்சுமி மங்களயோகம் ஏற்படுகிறது. இவ்வாறான பல்வேறு யோகங்களால் உங்களுக்கு ஏற்படவிருக்கின்ற அனைத்து விதமான பாதிப்புகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். மேலும் புதன் பகவான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரிய பகவானோடு இணைந்து சூரிய புதனாதிபத்தி யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அரசு சார்ந்த அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த சூரிய புதன் ஆதிபத்தியோகத்தால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பு கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். ஆசிரியராக பணிபுரிபவர்களுக்கு வாழ்க்கை தரம் அற்புதமாக உயரும். இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் வரவுகள் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்றாற்போல செலவுகளும் இருக்கும். இந்த மாதிரியான செலவுகளை நீங்கள் சுபச்செலவுகளாக மாற்றும் பட்சத்தில் நன்மைகள் ஏற்படும். கணவன் அல்லது மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதீத கவனம் தேவை. சிறிதளவான உடல் உபாதைகள் இருந்தாலும் கூட உடனே அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ளுதல் அவசியமாகிறது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று தேக்கமிருந்தாலும் உங்களுடைய கடன் தொல்லைகள் முழுமையாக தீரும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட நீங்கள் கடன் வாங்குவது சிறப்பு. ஏனெனில் உங்களுக்கு கடனிருந்தால் நோயிருக்காது. ஆக கடன் வாங்கி அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வெள்ளி மற்றும் ஞாயிறு மாலையில் துர்க்கையை வழிபடுதல் சிறப்பு. மேலும் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் அளவற்ற நன்மைகள் அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அவரை வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும்.
எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியவை. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு மாத காலமிருப்பார். புதன் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.